வணக்கம். நம்ம இன்றைக்கி pavakkai thokku செய்ய போகிறோம். இதுக்கு மிதி பாவக்காய் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, பூண்டு ஒரு 20லேருந்து 25 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புத்தூள், சில்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். வானால நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாவக்காவை வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த வதக்கிறதுலேயே அதோட கசப்பு தன்மையை நம்ம குறைக்க போகிறோம். நம்ம மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அந்த கசப்பெல்லாம் எடுக்கிறதுக்குலாம் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ செய்ய போதில்லை. இந்த வதக்கிறதுலேயே உங்களுக்கு அந்த கசப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவு நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ இதை அணைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சேம் வானாலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு பொரிய வச்சு அதில் சின்ன வெங்காயம் போட்டுக்க போகிறோம். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் வதக்கிப்போம். ஓரளவு வதங்கும் போது பூண்டை போட்டுக்கிறோம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது தக்காளி நம்ம போட்டுப்போம். இதெல்லாம் ஓரளவு வதங்கி பாருங்கள், தக்காளி உள்ள நீரெல்லாம் வெளில வருது. இந்த டைமில் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிறோம். இப்போ இந்த குழம்பு தூள், சில்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் இந்த டைமில் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் எண்ணெய் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ முதல்ல வறுத்து வச்ச பாவக்காவையும் இதோட ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கிறேன். புளி தண்ணியை ஊற்றிக்கிறோம். இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்மளோட தொக்கு ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா போட்டு வதக்கிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நம்மளோட pavakkai thokku ready. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.